நம்ம வீட்டில் யாராவது குழந்தை பேர் உண்டாகி இருந்து அந்த டெலிவரிக்கு எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் போறது அப்படின்னு சொல்லி ரொம்ப தயக்கம் இருக்கிறது முன்னாடி எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டுமே இருக்கும் ஆனா இப்ப பொதுமக்களுக்கு என்ன அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் சில ஃபெசிலிட்டிஸ் இல்லையோ அங்க போனா சரியா ட்ரீட்மெண்ட் இருக்காதோ அதனால பிரைவேட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் போனோம்னா நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போறாங்க பெரும்பாலான பிரைவேட் மருத்துவமனைகள் மகப்பேறு மருத்துவமனைகள் இதை ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸ் ஆகிட்டாங்க முன்னாடிலாம் எல்லாம் பாத்தீங்கன்னா டாக்டர்கள் வந்து எந்த காலத்திலயும் வந்து ஒரு சிசரின் ஆபரேஷன் செய்யணும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க டெலிவரி நார்மலா இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி முதல் மாசம் நம்ம செக்கப் போனதுல கடைசி அந்த டெலிவரி ஆற வரைக்குமே நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க இந்த மாதிரி உணவு எல்லாம் நீங்க சாப்பிடுங்க இப்படி எல்லாம் நீங்க எக்ஸசைஸ் பண்ணி வீட்டுல நல்லா கூட்டி பெருக்கி பல்வேறு விதமான எக்ஸசைஸ் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டெலிவரி நடக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் நமக்கு ஆலோசனை சொல்லுவார்கள் ஆனால் இப்போ போக போக என்னன்னா முதல் மாதத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் நீங்கள் இந்த மருந்து சாப்பிடுங்க அந்த மருந்து சாப்பிடுங்க உங்களுக்கு இது டெஃபிஷன்சி அது டெஃபிஷன்சி அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையாக கூட இருக்கலாம் அது பிஸ்னஸை ப்ரோமோட் பண்ணுறதா கூட இருக்கலாம் அதுக்கே மீறி பிரைவேட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம செக் பண்ண போனோம்னா கடைசியில் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் டெலிவரி வந்து நாளைக்கா நாளன்னா எப்படி அப்படின்னா முன்னாடி டாக்டர்ஸ் என்ன செய்வாங்க நார்மல் டெலிவரி அது என்றைக்கும் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் தள்ளி வந்தா கூட பரவாயில்ல நார்மல் டெலிவரி தான் இருக்கணும் எந்த விதமான ஒரு ஆப்ரேஷன் இருக்கக்கூடாது கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இப்போல்லாம் எப்படின்னா பெரும்பாலான மருத்துவமனைகளில் பயமுறுத்தி ஏன்னா ஆல் இண்டியா லெவலில் ஸ்ட்ராட்டஜிஸே கூட வந்தது தமிழ்நாட்டில் இப்போ வந்து குழந்தை பெறுவதற்கு சிசரை ஆப்ரேஷன் அதிகமாக நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பயமுறுத்தி எங்க குழந்தை இப்படி கொஞ்சம் பிரண்ட் இருக்கு அப்படி கொஞ்சம் பிரண்ட் இருக்குது நம்ம ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ண முடியாது உடனே சர்ஜரி பண்ணி தான் குழந்தைய வெளியெடுக்கணும் அப்படின்னா தான் அம்மாவை காப்பாற்ற முடியும் குழந்தையை காப்பாற்ற முடியும் என்று பயமுறுத்தின உடனே ஐயோ அப்பா காப்பாத்துங்க அம்மாவை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ல உடனே இதுக்கு வந்து ரெண்டு லட்சம் ஆகுங்க மூணு லட்சம் ஆகுங்க நாலு லட்சம் இல்லை சாதாரணமா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவாக கூடிய இந்த ஒரு பிரசவம் அப்படிங்கிறது இவ்வளவு மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருந்தால் கூட பெரும்பாலான மருத்துவமனைகளில் அட்வான்ஸ் பண்ணி பண்றோம் உயிரை காப்பாத்துறோம் அப்படிங்கிற ஒரு போர்வையில் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துடுறாங்க இது எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கும் அல்லது அந்த தாய்க்கும் ஆரோக்கியமாக இருக்கும் தெரியல இந்த மெடிக்கல் ப்ரொபஷன் அப்படிங்கிறது வியாபார நோக்கியில் சென்று கொண்டிருக்கிறதா கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய மருத்துவமனைகள்ல அவங்க பல வசதிகள் செஞ்சு தராங்கன்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக வேண்டி இப்போ அப் நார்மலா சார்ஜ் பண்றது அல்லது ஆர்பரேஷன் என்ற பொருளில மிக அதிகமான ஃபீஸ் வாங்குறது அப்படிங்கிற எந்த வகையில நியாயம் அப்படின்னு தெரியல ஆனாலும் இப்பவும் நிறைய டாக்டர்ஸ் நிறைய பெண் மருத்துவர்கள் அல்லது நிறைய மருத்துவமனைகள் இப்பவும் வந்து இல்ல பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம் அவங்க உயிர் முக்கியம் குழந்தையினுடைய உயிர் முக்கியம் நல்ல எக்சைஸ் பண்ணுங்க நார்மல் டெலிவரி சொல்லி அட்வைஸ் பண்ணக்கூடிய டாக்டர்கள் இன்னமும் இருக்கின்றார்கள் டாக்டர்கள் கடவுளை போன்றவர்கள் அவர்கள் உண்மையிலேயே மனித தன்மை கொண்டவர்கள் என்று நான் இன்னமும் நம்புகிறேன் அப்ப நீங்க